கருங்கல் அருகே ஆசிரியர் வீட்டில் 18 பவுன் நகைகள் திருட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள பாலூர் சரல்விளை பகுதியைச் சேர்ந்தவர் ஆஸ்லின். இவர் தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இவருடைய மனைவி ரூபினா வின்சி. நேற்று முன்தினம் இருவரும் திருவனந்தபுரத்தில் உள்ள மருத்துவமனைக்கு செல்வதற்காக வீட்டை பூட்டிவிட்டு சென்றனர். மேலும் அவர்கள் தங்கள் குழந்தைகளை மாதாபுரத்தில் அமைந்துள்ள தங்களின் மற்றொரு வீட்டில் வேறொருவரின் பராமரிப்பில் விட்டுவிட்டு சென்றனர். பின்னர் அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று விட்டு வந்த பிறகு, இரவில் மாதாபுரத்தில் உள்ள வீட்டில் தங்கினர். இதனையடுத்து நேற்று காலை அவர்கள் சரல்விளையில் உள்ள வீட்டுக்கு வந்தனர். அப்போது அவர்கள் வீட்டின் முன்பக்க கதவை திறந்து உள்ளே சென்று பார்த்தபோது வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் சிதறி கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். மேலும் வீட்டின் பின் பக்க கதவானது உடைக்கப்பட்டு திறந்து கிடந்தது. பின்னர் அவர்கள் படுக்கை அறையில் சென்று பார்த்தபோது, அங்கு பீரோ உடைக்கப்பட்டு அதிலிருந்த 18 பவுன் நகைகள் திருடு போயிருந்தது. வீட்டில் ஆட்கள் இல்லாததை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் கதவை உடைத்து உள்ளே புகுந்து நகைகளை திருடி சென்றுள்ளனர். பின்னர் இதுகுறித்து கருங்கல் போலீஸ் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. உடனே போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணை நடத்தி வழக்கு பதிவு செய்து திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகிறார்கள்.